தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரோடு இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கைக்கான நாளாக இருக்கிறது. இந்த நாள் வந்து நம்ம எதிர்பார்த்த நாள் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் மேலாக கடின உழைப்பை கொட்டியுள்ள நாம் தமிழர் கட்சி தம்பிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியிலே சேராமல் தமிழ் தேசியம் எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்காகவுமான நாளாக இருக்கிறது. அவர்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்னவாக போகிறது அப்படிங்கிறத இந்த தினம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விடயமாக இன்று நடந்திருக்கு. அதை ச சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார். தொடர்ச்சியாக மீடியாக்கள் பக்கமே எங்களை அழைக்கிறது இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த இடும்பாவனம் கார்த்தி அவர்களை இன்று தொடர்ச்சியாக அடுத்தடுத்த மணி நேரத்திற்குள் இங்கே இங்கே வரணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவும் ஒரு பிஸியான டேவாக இந்த டேவை அவருக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த மீடியாக்கள். அதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சியாக நின்று பேசக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவாத நிகழ்ச்சியில் அழைச்சி பேசணும் அப்படிங்கிறது வந்து காலம் காலமாக எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மீடியாக்கள் இதை தான் செய்வார்கள். அப்படி செய்யும்போது எதிர்கட்சியாக ஒருத்தவரை பிரதிநிதிப்படுத்துவது அப்படின்றதும் சரியான முறையில் கேள்வி எழுப்புவதும் அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். அதுவும் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களுடைய பேச்சு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் தான் பயங்கரமான ஒரு அறச்சீற்றத்துடன் சீறி அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. அந்த இடத்துல என்ன தவறு நடந்துன்றது எல்லாமே தெரிஞ்சாலும் கூட அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்லை, வழக்கை எதிர்கொள்ள எப்போவுமே தயாராகத்தான் இருக்கிறோம். அதே போல தான் இதுவும் இருக்கிறோம். இப்போ இப்போ இடும்பாவனம் கார்த்தி அண்ணன் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை வந்து பார்த்திங்கன்னா அவர் புதிய தலைமுறையில் பங்கேற்பதாக சொல்லியிருக்காரு. அது அதை தொடர்ந்து ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை நியூஸ் செவன் தமிழிலும், பதினொன்று மணி முதல் ஒரு மணி வரை தந்தி தொலைக்காட்சியிலும் நேரலையில் விவாதத்தில் பங்கேற்காராம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிய தலைமுறையில் சென்றுகிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து வந்து நியூஸ் செவன் மற்றும் தந்தியிலும் நடக்கவிருக்கிறது. இதில் வந்து பல தம்பிகளோட கோரிக்கையாக என்ன எதிர்பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ராஜிவ்காந்தி அவர்கள் பெயிண்டர் அங்கே வந்தாருன்னா அவர் கொஞ்சம் பொழந்தாரும் போலாம் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தோடு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அவர்களோட அறச்சீற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தயவு செய்து யாரும் வந்து தவற விடாமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்காக தான் இந்த காணொலியை சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு தொகுதியோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதும் அங்கே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு களத்தில் இருந்த ஒரு ஆளாக வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறதுல மூலிமா நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தயவுசெய்து இதை பாருங்கள். அதற்காகத்தான் இந்த காணொலி. இலக்கு ஒன்று தான் நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.